கொஞ்சம் பின்னாடி ஷோல்டர் போயிடுங்க. பேசுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஆசிரியர் அரசு ஊழியர்கள் சார்ந்து பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே அறிவித்த 1/4/2026 அந்த தேதியில் சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பை பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவித்திருந்தார்கள். அது மிகுந்த அதிருப்தியை ஆசிரியர் அரசு ஊழியர் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தது. உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் கவனத்திற்கு அதை கொண்டு சென்றோம். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு நிதி அமைச்சர் அடங்கிய குழுவும் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதை கனிவோடு பரிசீலித்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை சற்று முன்தேதியிட்டு 1/10/2025 சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பை பெற்றுக் கொள்ளலாம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எங்களது பிரதான கோரிக்கையான மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்திட வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரையும் அரசையும் தொடர்ந்து வலியுறுத்தி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலான கோரிக்கை இது. கடந்த அதிமுக ஆட்சியிலே சிபிஎஸ் திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதை நீங்கள் மட்டும்தான் மாற்றி பழைய ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கொடுத்த அழுத்தத்தின் பலனாக ஏற்கனவே ஒரு 9 மாதங்களுக்கு ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருந்தது. அது செப்டம்பர் மாத இறுதிக்குள்ளாக அதனுடைய அறிக்கையை அறிவிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது விரைவாக செப்டம்பர் மாதமே அறிக்கையை பெற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் திருமணத்திற்கான முன்பணம், அரசு ஆசிரியர்களுடைய குழந்தைகளுடைய திருமண முன்பணம் 5 லட்சம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். பிரசவ அதாவது மகப்பேறு விடுப்பு காலத்திலே இருக்கக்கூடிய விடுமுறை பதவி உயர்வுக்கும் செல்லும் என்றும் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதோடு கூட மட்டுமல்லாமல் கடந்த எடப்பாடி ஆட்சி காலத்தில் முடக்கப்பட்ட அந்த டிஏ அகவிலைப்படி உயர்வு இவர் வரும்போதே 14% கொடுக்க வேண்டிய நிலை இருந்தது, அதை கொடுத்தார். சில நேரங்கள் 6 மாதம் தள்ளி தள்ளி வழங்கிய போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். இனி வருங்காலங்களில் அகவிலைப்படி உயர்வு ஒன்றிய அரசு உயர்த்தக்கூடிய அதே சதவீதத்தில் அதே தேதியில் வழங்கப்படும் என்ற உறுதிமொழியை பல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 அகவிலைப்படி உயர்வுகளை கடைபிடித்து வருகிறார். அதே வகையில் இன்றைக்கும் அகவிலைப்படி உயர்வை 2% ஒன்றிய அரசு உயர்த்தியது. அதே ஜனவரி 1ஆம் தேதி முன்தேதியிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஆசிரியர் அரசு ஊழியர்கள் என்று சொன்னாலே திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறதோ அப்போதுதான் பல கோரிக்கைகள் நிறைவேற்றிய வரலாறு. நாங்கள் எல்லாம் ஒற்றை கழுத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் 53,000 பேரை தொகுப்பூதியத்திலிருந்து காலமுறை ஊதியம் கொண்டு வந்து இனி ஆசிரியர்கள் நியமனங்கள் தொகுப்பூதியத்தில் இருக்காது, காலமுறை ஊதியத்தில் இருக்கும் என்று வாழ்வளித்தவர் டாக்டர் கலைஞர். பல சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு அவருடைய தந்தையுடைய சாதனைகளை எல்லாம் முறையெடுக்க நான் ஆரம்பித்து விட்டேன், புறப்பட்டு விட்டேன் என்பது போல பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்து எங்களை எல்லாம் மகிழ்ச்சி கடையில் ஆக்கியிருக்கிறார். இது தேர்தல் அறிக்கையிலே மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி முடித்து விட்டேன், எஞ்சி இருக்கிற ஆசிரியர் அரசு ஊழியர் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றி முடிப்பேன் என்பதற்கான சமிக்கையாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், எங்களுக்கு என்றும் தோளோடு தோள் நிற்கிற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், அரசு ஊழியர் ஆசிரியருடன் பேச்சுவார்த்தை நடத்திய எங்களுக்கு இந்த அளவுக்கு அறிவிப்புகள் வெளிவர முயற்சி மேற்கொண்ட மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயம் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கோரிக்கையை இந்த ஆட்சியில் நிறைவேறவில்லை என்று சொன்னால் வேறு எந்த ஆட்சியிலும் இல்லை என்பதை அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். விரைவில் எங்களுடைய அத்தனை கோரிக்கையும் எஞ்சியிருப்பதையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றுவார். அவருக்கு பக்கபலமாக தோளோடு தோள் நாங்கள் நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம்.